திருவான்மியூருக்கு எல்லாரும் கிளம்பிட்டீங்களா? என்னங்க, திருவான்மியூர்ல இன்னைக்கு ஈவினிங் என்ன நடக்க போகுதுன்னு எல்லாரும் அஹ், யோசிக்கிறீங்களா? பட்ஜெட் விளக்க கூட்டம், அதுவும் பொதுமக்களுக்கு ரொம்ப உபயோகமான ஒரு பட்ஜெட் விளக்க கூட்டம் வந்து நம்மளுடைய பாரத பிரதமருடைய ஆட்சியில நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து வழங்கியிருக்காங்க. மிடில் கிளாஸ் பீப்புளுக்கான பட்ஜெட் அப்படின்னு உலகமே வந்து அந்த பட்ஜெட்டை வந்து சிறப்பா பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் அதனால பயனடைய போறாங்க. சோ திருவான்மியூர்ல மருதீஸ்வரர் கோவில் பக்கத்துல இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் நடக்க இருக்குது. சாயங்காலம் எல்லாரும் அஞ்சு மணிக்கு பொதுமக்கள் அனைவரும், பாரதிய ஜனதா நிர்வாகிகள் அனைவரும் இந்த பட்ஜெட் விளக்க கூட்டத்துக்கு வந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு சிறப்பு விருந்தினராக நம்மளுடைய அஹ், தானை தளபதி அஹ், திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க சிறப்பு விருந்தினராக. அதே மாதிரி அஹ், தமிழிசை மேம், முன்னாள் கவர்னர் தெலுங்கானா மற்றும் பாண்டிச்சேரி, அவங்களும் இந்த அஹ், பட்ஜெட் விளக்க கூட்டத்துக்கு சிறப்பு விருந்தினராக இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க. எல்லாரும் வந்து இந்த விழாவை சிறப்பிக்குமாறு அன்போடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாதா கி பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ்.
என் மண், என் மக்கள், புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா. என் மண், என் மக்கள், ஒரு மலையாய் நம் தலைவன் நம் உடன் வருகின்றான். இனி ஒரு நாளும் ஊழல் இங்கே தொடர்ந்திட முடியாதே. தமிழ் மண்ணில் இனிமேல் லஞ்சம் என்றொரு கொடுமைகள் இருக்காதே. தமிழகமே தலை நிமிரும் காலம் வந்தாச்சே. என் மண், என் மக்கள்.